அடி மொட்டச்சி, அடியே இருக்கிறியா இல்லையா? வீடு திறந்து கிடக்குது, என்னடி பண்ணிட்டு இருக்கிற? அடடா நீயா, வாரங்க வா வா. ஆ வரேன்டி. எங்கடி போன? ஆளு வரவே இல்லை வீட்டு பக்கமே. என்னதான் பண்ணிட்டு இருக்கிற பொழுதன்னைக்கு இங்க உட்காந்துட்டு? வாடி வாடி, முதல்ல வந்து உட்காரு வா. நானே உன்னை பார்க்கணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல, நீயே வந்துட்ட. சரி வா வா, திண்ணையில வந்து உட்காரு வா. எங்கடி போன? என்னமோ பேத்தி வீட்டுக்கு போறேன்ட்டு போனவா ரொம்ப நாள் அங்கேயே கிடந்துட்டியாட்டு இருக்குது. ஆமா ராங்க, வேத்தி வீட்டுக்கு போயிட்டு தான் வரவே முடியல. சரி அப்புறம் நான் நேத்து தாண்டி வந்தேன். நானும் இன்னைக்கு வந்து உன்னை பார்க்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல, நீயே வந்துட்டப்போ. நீ என்னடானா பேத்தி வீட்டுக்கு போயிட்ட, அந்த ராமாயா என்னடானா மக வீட்டுக்கு போயிட்டா, போய் ரெண்டு பேருமே ஒரு மாசம் ஆகி போச்சு. ஏண்டி இன்னும் அவ வந்தாலும் என்னன்னு ஒன்றும் தெரியல. ஆ நான் பேத்தி வீட்டுல இருந்தப்ப ராமாய்க்கு ஃபோன் பண்ணி பேசினேன். அவ இன்னும் அங்கதான் இருக்கிறதா சொன்னான். வந்துடுறான்னு சொன்னான் இந்த வாரத்துல. அப்ப நீ ராமாய் எல்லாம் பேசிட்டு தான் இருந்திருக்கிறீங்க. எனக்கு தான் ஒருத்தையும் ஃபோன் பண்ணல, நான் தான் உங்களை எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஏண்டி? ஏ அப்படியெல்லாம் இல்லடி ரங்கா, உனக்கு ஃபோன் பண்ணணும்டி, நீ தான் எடுக்கவே இல்லையாட்டு இருக்குது. அவன்ற வேற தான் என்னமோ எடுத்தானாட்டு இருக்குது. ஆத்தா என்னமோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க என்னமோ சொன்னாண்டி. ஓ அப்படியா? என்ற வேற எடுத்தான், அவன் ஏதோ விளையாடுறதுக்கு ஏதாவது எடுத்து வச்சிட்டு இருந்திருப்பா. அப்ப அவன் பேசினானாட்டு இருக்குது. அந்த வயன் பாரு என்கிட்ட ஒண்ணுமே சொல்லவே இல்லை பாரு. அட மொட்டச்சி ரங்கா, என்ன ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கிறீங்களா? ஆ வாடி ராமாயி வா வா, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன் நானும் ரங்காவும். வாடி வா. என்னடி ரங்கா எப்படி இருக்கிற? ஆ நல்லா இருக்கிறேன்டி ராமாயி, அதெல்லாம் நல்லா இருக்கிற. நீ தான் போய் மக வீட்டுல அப்படியே உட்காந்துட்டேன், அங்கேயே செட்டில் ஆயிட்டே என்ன? ஊர் பக்கமே காணா. உன்ற வைய மருமகளே இருக்கிறாங்கன்னு ஞாபகம் இருக்குதா இல்லையா? ஏண்டி? ஏன் அதை ஏண்டி கேக்குற? நானும் போனது வந்துடலான்ட்டு தாண்டி போனேன். சரி பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவா இருந்தனால ஆத்தா இருங்க இருங்கன்னு சொல்லி அப்படியே உட்கார வச்சுட்டாருங்க. சரி நீ இதுக்கு மேல இருக்க முடியாதுன்னு சொல்லி அப்புறம் என்ற வயனும் ஃபோன் பண்ணான், வாங்கம்மா வாங்கம்மான்ட்டு. சரி அப்ப நானும் நேத்தே கிளம்பிட்டேன்டி. நேற்று பொழுதோட தான் வந்து சேர்ந்தேன். அடி ரங்கா, நீ வரும்போது நான் இங்க தாண்டி இருந்தேன், நீ பாக்கலையா? நீ இங்க தான் இருந்தியா? நான் கவனிக்கலையா ராமாயி. நான் இந்த மொட்டை சீட்டை சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டு இருந்தேன். ஆமா ஆமா, நீ பாத்துருக்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன். அது வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லடி குடிக்கிறக்கே. இவ என்னதான் தண்ணி குடிக்கிறாளா இல்லையா, சோறு ஆக்குவாளா இல்லையான்னு ஒண்ணுமே தெரியல. சரி அதான் ஒரு குடத்தை புடிச்சிட்டு போலான்ட்டு வந்தேன். பார்த்து தண்ணி வந்துட்டு இருக்குதாட்டு இருக்குது. சரி அதான் ஒரு குடம் புடிச்சிட்டு போயாச்சு, ஏதாவது சோறு ஆக்கலான்ட்டு அப்புறம் குடத்தை எடுத்துட்டு வந்து பைப்பில் வச்சுட்டு வந்தேன். சரி மொட்டைச்சி பார்த்துட்டு போலான்ட்டு. அப்புறம் பார்த்து குடம் நிறைஞ்சிருச்சாட்டு இருக்குது. சரி அதான் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டு வந்தேன். என்னடி தண்ணியெல்லாம் நல்லா வருதா? தண்ணியெல்லாம் நல்லா வசதியா தாண்டி வருது. ஆனா என்னமோ கலங்கலா வருதுடி. எல்லாம் மழை வந்ததுக்கு தண்ணி எல்லாம் பூரா மண்ணு தண்ணியாட்டு வருது. சரி என்ன பண்றது, போய் அப்படியே குடிக்க வேண்டியதா, ஏதாச்சும் வடிகட்டி இடிகட்டி. அப்புறம் என்ன பண்றது, வேற தண்ணியும் ஒன்றும் பிடிச்சி வைக்கலையாட்டு இருக்குது இவா. அப்புறம் இதுதான் பிடிச்சாகணும் மாட்டிருக்குது. ஆமா ஆமா, அவங்க தான் எங்கேயோ டூர் கீர் எல்லாம் போய் சுத்திட்டு தானே வந்திருக்காங்க. அதனால ஏதோ தண்ணி எல்லாம் பிடிச்சிருக்க மாட்டாளாட்டு இருக்குது. ஆமாங்க, ஏதோ சொன்னேன்ற பையன் ஃபோன் பண்ணி ஏதோ டூர் போறோமான்னு சொல்லிட்டு தான் போனேன். சரி அதனால தான் நாலு நாள் எச்சாவே அங்க இருந்துட்டேன். இல்லை போன வாரமே வந்திருக்கலாம் தான் நினைச்சேன் நானு. சரி அதான் இவங்க எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி அப்போ அவங்க போயிட்டு நான் மட்டும் இங்க தனியா இருக்கணும் ஒத்தையில, அதுக்கு அங்கேயே இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு சரி எல்லாம் போற பக்கமெல்லாம் போயிட்டு அப்புறம் வாங்க, நீங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு அவங்க வச்சுட்டு அன்னைக்கு உட்கார்ற மாதிரி சேர் ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா? இல்லடி மொட்டைக்கு, நானு சோறெல்லாம் ஆக்கி வச்சுட்டு அப்புறமா வரேன். அப்புறம் வந்தா கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம். இப்போ இனி போய் சாப்பாடு வேற செய்யணும். இது எங்க என்ற வயலுக்கு ஒழுங்கா சமைச்சு போட்டாலும் என்னமோ தெரியல. பையன் வேற மத்தியானம் சாப்பிட வரேன்ட்டு போயிருக்கிறான்டி. சரி தண்ணி இல்லைன்ட்டு தான் வந்தேன். இவனடி கறி எதை வாங்குறதுக்கு போனான்ட்டு போனாலாட்டு இருக்குது. என்ற மருமக இன்னும் ஆளை வேற காணோம். சரி அதுக்குதான் காத்து கிடக்குறா. வந்தது ஏதோ குழம்பு கிழம்பு வச்சுட்டு நான் அப்புறம் மத்தியானம் போல வரேன். ஓஹோ, உன்ற மருமகளும் போயிருக்கிறாளா? என்ற மருமகன் தான் கறி வாங்கிட்டு வரேன்ட்டு போனா. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருப்பாளுங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, அவளையுமே இன்னும் காணோம். சரி வரட்டும் சொல்லிட்டு தான் சரி மொட்டைக்காரி வந்திருக்கிறான்னு சொன்னால, என்ற மருமக தான் சொன்ன மொட்டைக்காராத்த வந்திருக்குதுன்ட்டு. சரி அதான் ஒரு எட்டு அவளை பார்த்துட்டு போலான்ட்டு அப்படியே நானும் வந்தேன். அத்தா என்ன இங்கதான் இருக்கிறீங்களா? ஆ வாடி நீலா, வா வா. என்ன கறி எடுத்துட்டு வந்துட்டியா? இந்நேரம் மாடி எடுத்துட்டு வரக்கு? என்ன பண்றது அத்தை, மழை வேற விட்டு விட்டு வருது. அதனால வண்டி கொஞ்சம் ம், சேரும் ஜகதியுமா இருக்குது, மெதுவா தானே போக முடியும். அப்புறம் என்ன பண்றது? சரி சரி வாங்க, எடுத்துட்டு வந்தாச்சு. வீட்டுல ஆள் காணுன்ட்டு தான் நான் பாக்குறதுக்கு வந்தேன். வீட்டுல ஒரு குடம் தண்ணி கூட இல்லடி. சரி அதை புடிச்சிட்டு போலான்ட்டு அப்படியே வந்தேன். தண்ணி இல்லையா? அதெல்லாம் புடிச்சு வச்சிருந்தத்த, நீங்க பாக்கலையா? கீழே அண்டால தான் ஊத்தி வச்சிருந்தேன். சரி அந்த குடத்தை எடுத்துட்டு வா, நான் போறேன் முன்னாடி. என்னடி அப்ப சின்ன பிள்ளை வந்துட்டாளா? ஆ வந்துட்டாங்க அத்தா, நானும் அவளும் தான் வந்தோம். அதான் வீட்டுக்கு போயிட்டு அவ கறியெல்லாம் வாங்கிட்டு. ஓ போயிட்டாளா? சரி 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 ராமையி, அப்ப நானும் போயிட்டு ஏதோ சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு அப்புறம் மழை வரலன்னா அப்புறம் சாயங்காலமா வரேன். இல்லாட்டி நீ வேணா வீட்டுக்கு வா, அங்க வேணா வந்தீங்கன்னா வா. ஆ சரிடி ரங்கா, சரி பார்த்து போயிட்டு வா, எல்லாம் வழுக்கலா இருக்குதாட்டு இருக்குது அங்கங்க, பார்த்து போ. ஆ சரிடி, அதெல்லாம் நான் போய்க்கிறேன். சரிங்க அத்தா, நீங்க வாங்க, நான் குடத்தை எடுத்துட்டு முன்னாடி போறேன். ஆ சரி சரி போ, வரேன். ஓ மறுக்கா இந்த கிழங்கு கூட்டு செஞ்சுட்டாங்களா? இனி அவ்வளோதான். என் மருமக இப்படி, என் மருமக அப்படின்னு இனி சும்மா இதே நாய்க்கு தான் பேசிட்டு கிடப்பாங்க இவங்க. சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. வா சின்ன புள்ள, அடியே.
ஆ ஏங்கத்த கூப்பிட்டீங்களா?
ஆமாண்டி கூப்பிட்ட, எங்க போய் தொலைஞ்சா? இத்தனை தடவை கூப்பிடுறது காது கேட்காத உனக்கு?
தெரியலத்த, பையன்கிட்ட பேசிட்டு விளையாடிட்டு இருந்தேனா அதான் ஒண்ணுமே காதுல உழுகல. சரி என்னன்னு சொல்லுங்க, ஏதாவது வாங்கிட்டு வரணுமா, வேற ஏதாச்சும் வேணுமா?
ஆமா சொன்னதெல்லாம் அப்படியே ஒழுங்கா வாங்கிட்டு வந்துட்ட பாரு. நீ மறுக்கா போய் வாங்குறதுக்கு போறாளாமா. ஆமா நான் உன்னை என்ன வாங்கிட்டு வர சொன்னேன்?
ஏங்கத்தா கோழி தான் எடுத்துட்டு வர சொன்னீங்க, அதான் எடுத்துட்டு வந்திருக்கிறா.
அதானே சரிடி, நான் நாட்டுக்கோழி தானே வாங்கிட்டு வர சொன்னேன், நீ என்ன போண்டா கோழி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிற?
என்னத்த சொல்றீங்க, நல்லா பாருங்க, அந்த ஆளு நாட்டுக்கோழின்னு தான் சொல்லி கொடுத்தாத்த.
ஏன்டி இத்தனை வருஷமா சமைக்கிற எனக்கு தெரியாதா எது நாட்டுக்கோழி எது போண்டா கோழின்னு? எவனாவது ஏதாவது நாட்டுக்கோழின்னு சொன்ன உடனே என்ன ஏதுன்னு பார்க்காம தெரியாம வாங்கிட்டு வந்துருவியாடி? அவன் போண்டா கோழி கொடுத்து தான் உன்னை நல்லா ஏமாத்தி இருக்கிறான் போ.
என்னத்த சொல்றீங்க, அவன் நாட்டு முட்டை நாட்டுக்கோழின்னு தானே சொன்னான், அதை நம்பி தானே நானே வாங்கினேன்.
ஏண்டி உனக்கு சாப்பிட மட்டும் தான் தெரியுமா? என்ன ஏதுன்னு பார்த்து ஒழுங்கா வாங்க தெரியாதா? எவனாவது நாட்டுக்கோழி, நாட்டு முட்டை, நாட்டு சக்கரை, நாட்டுக்காய் அப்படின்னு சும்மா ஏதாவது நாடு நாடுன்னு சொன்னா உடனே போய் நம்பி வாங்கிடுற வாங்கிடுறதா நீ? இப்படி ஏமாந்துட்டு வந்திருக்கிற கூறு கட்டவளை வச்சு நான் என்னதான் பண்றதுன்னு தெரியல போ.
ஐயோ, அப்ப நான் ஏமாந்துட்டேனா? எனக்கே தெரியலத்த, நான் கரெக்டாக கேட்டுதான் வாங்கினேன், அவன் இப்படி என்னை ஏமாத்திட்டானே. நான் இருக்கட்டும் அந்த ஆளுக்கு சொல்றேன்.
ஆமா அவ்வளவு தொலைவா போய் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு போய் நீ சொல்ல போறப்போ உனக்கு நான் போய் போய் வாங்கிக்கிறேன்னு சொன்னாலும் பேசல. சரி இவளாட்ட நான் வாங்கிட்டு வரேன் நான் வாங்கிட்டு வரேன்ட்டு போனேன். இவன் நல்லா வாங்கி கிழிச்சேன். உனக்கெல்லாம் என்ன சொல்லி என்ன பண்றது, எல்லாம் என்னை சொல்லணும். டேய் சுரேஷ், எங்கடா போற? நில்லு ஒரு நிமிஷம். ஐயோ அம்மா பாத்துட்டாங்களே, அம்மா தெரியாம எப்படியாச்சும் போயிடணும்னு நினைச்சேன், பாத்துட்டாங்களா? நீ எப்படி சொல்லி சமாளிக்கிறதுன்னு ஒண்ணு தெரியலையே. ஆ ஏங்கம்மா, பக்கத்துல தான் போயிட்டு வரேன், இருங்க வந்துடுறேன். நில்லுங்கிறல, இரு வரேன். எங்கடா வண்டி எடுத்துட்டு கிளம்புற? மழை வர மாதிரி இருக்குது, எங்க போற? பேசாம அம்மா கிட்ட ஃப்ரெண்டை பார்க்க போறானே விட மாட்டாங்க, தோட்டத்துக்கு போறானே சொல்லிட்டு போலாம். அம்மா நான் தோட்டத்துக்கு தாம்மா போறேன். ஏங்கம்மா தோட்டத்துக்கா? தோட்டத்துக்கு இப்ப எதுக்கு போற? அதெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம். ஏம்மா தோட்டத்துக்கு தண்ணி விடணும்ல, அதுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். என்னடா கூறு இல்லாம பேசிட்டு இருக்கிற? என்ன என்னவா சொல்றீங்க? டெய்லி செய்யற வேலை தானே. நான் தானே இப்ப லீவ் விட்டதுல இருந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறேன் தோட்டத்துக்கெல்லாம். இப்ப என்ன புதுசா என்னமோ சொல்றீங்க? அதெல்லாம் சரிதான்டா மடையா. மழை வேறு, நாலஞ்சு நாள் மழை பெஞ்சிட்டு கிடக்குது, தோட்டத்துக்குள்ளே அவ்வளவு தண்ணி கிடக்குதாட்டு இருக்குது. நீ போய் மறுபடியும் தண்ணி விட போறாங்கிற, அப்புறம் நீ பேசாம என்ன செய்யறது நான்? ஐயோ அம்மா நானே மறந்துட்டேம்மா. சரி சரி வண்டி நிறுத்தியாச்சுல, சரி உள்ள போ, வா, உனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை வந்து செய் வா. அம்மா அப்புறம் வந்து செய்யறேம்மா. சரி என் ஃப்ரெண்டுங்களே பார்த்துட்டு வரேம்மா போய், வீட்லயே இருந்தா ரொம்ப போர் அடிக்குதுமா, நான் போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துடுறேம்மா. பாரு வண்டி எடுக்க வேண்டாம், தோட்டத்துக்கு போக வேண்டாம் சொன்னதும் ஃப்ரெண்டை பாக்குறேன்ட்டு கிளம்பிட்டா. அடே நில்லுடா கொஞ்சம். போங்கம்மா, நான் அப்புறமேல் வந்து செய்யறேன். பூமாரி மட்டும் அப்படியே போனா அவளை மட்டும் ஒண்ணுமே சொல்லல நீங்க. நான் கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸோட இருந்துட்டு அப்புறமா வரேன். சரி சரி பார்த்து போடா, அங்கங்க மழை தேங்கி குளம் கொட்டை பூரா நிறைஞ்சு கிடக்குது, எங்கேயா சாத்தோரம் அங்க இங்கேன்னு போய் சுத்திட்டு இருக்காத. போனமா வந்தமான்னு சீக்கிரமா வா. ஆ சரிங்கம்மா. இந்த பையன் பாரு வெளியே போக வேண்டாம்னு சொன்னா கேட்காம அங்க எங்கேன்னு போய் சுத்துறக்கு போயிட்டாங்க. மலரக்கா, ஆ நிலா வாடி வா. என்ன தனியா நின்னு வாசல்ல புலம்பிட்டு இருக்கிறீங்க? அது இல்லடி, இந்த பையன் சும்மா வெளியே போயிட்டு இருந்தானா, மழை வர மாதிரி இருக்குது, வீட்லயே இருடான்னு கேட்காம ஃப்ரெண்டை பார்க்க போறேன் அங்க போறேன்ட்டு கிளம்பிட்டு போறான். அதான் சும்மா பேசிட்டு கிடந்தான். சரி விடுங்க, எங்கேயாச்சும் பக்கத்துல தான் போயிட்டு வருவான். என்னக்கா சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஆ சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு நீலா. அது கையோட காலையிலே செஞ்சுட்டேன் நான். அப்படியே இன்னைக்கு எந்திரிச்சதே கொஞ்சம் நேரம் கழிச்சு தானே, கொஞ்சம் சலுப்பா இருந்ததுன்னு அப்படியே கொஞ்சம் படுத்துட்டேன். சரி அப்புறம் எந்திரிச்சதுமே நீ காலையில சாப்பிட்றதுக்கு நீ என்னத்தை போய் செஞ்சுட்டு இருக்கிறது அப்படின்ட்டு கையோட சாப்பாடே வச்சுட்டேன். நீ எங்க போயிட்டு இருக்கிற இப்போ? அதுவாக்கா, அதான் நேற்று சீதாக்கா ஏதோ பிள்ளைங்களுக்கு சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சது, நான் போய் வாங்கிக்கவே இல்லையா. நேற்று சாயங்காலம் வரைக்கும் இங்கே இருந்துட்டு அப்புறம் அப்படியே வீட்டுக்கு போயிட்டேன். அப்புறம் அங்கே போவே இல்லையா. சரி அதான் போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் எதனா எடுத்து வச்சிருந்தா வாங்கிட்டு போகலான்ட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறேன். ஓஹோ அப்படியா? அப்பவே நீ சின்ன பிள்ளை ஏதோ வண்டியில போயிட்டு இருந்தீங்க, நான் கூட கூப்பிட கூப்பிட காதே கேட்கல உங்களுக்கு, நீங்க வாட்டுக்கு போயிட்டீங்க. எங்க போனீங்க? ஓ போயிட்டு இருந்தப்ப நீங்க கூப்பிட்டீங்களா? எனக்கு தெரியவே இல்லைக்கா, காதே கேட்கல போங்க. அதுவா நான் எங்க அத்தை ஊர்ல இருந்து வந்துட்டாங்கக்கா. சரி அப்புறம் கறி ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னாங்களா, சரி அதான் கறி வாங்கிட்டு வரலன்னு நானும் சின்ன பிள்ளை போயிட்டு இருந்தோம். ஓஹோ அப்படியா, கறி வாங்குறக்கா போனீங்க? சரி சரி, என்ன உங்க அத்தை வந்தாச்சா? ஆ நேற்று நான் போனதுமே கொஞ்ச நேரத்திலே வந்துட்டாங்கக்கா.
பூமாரி எங்கக்கா வீட்லயே இருக்கிறா? அவளா அவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சரி சோனி வீட்டுக்கு போயிட்டு வராமான்ட்டு போனா. இந்த வழி இப்ப இப்படி வெளியே போறேன்ட்டு போறான். அவரும் சாப்பாடு எடுத்துட்டு சரி தோட்டத்துக்கே போயிட்டு வர, தண்ணியெல்லாம் எப்படி நிக்குது என்னமோ பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காரு. சரி அப்ப வாங்க நீங்களும், அதான் வீட்டுல வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுல. இப்ப வா. நானே சரி இன்னைக்கு கொஞ்சம் ஏதாவது துணியெல்லாம் தைக்க வேண்டியது இருந்ததா, கொஞ்சம் தைக்கலான்ட்டு எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இனி அங்க வந்துட்டு வந்தா சலுப்பாய் போயிருமே. துணி தைக்கிறீங்களா? யாருக்கு யாராச்சும் தைக்கிற கொடுத்துருக்குறாங்களா ஏக்கா? இல்ல நீலா, எனக்கு தான். அது நாலு ஜாக்கெட் எடுத்து வச்சு ரொம்ப நாள் ஆகி போச்சு, தைக்கிறதுக்கே நேரமே கிடைக்கல. சரி இன்னைக்கு சும்மா தான் இருக்கிறோம், ஏதாச்சும் தைக்கலாம் அப்படின்ட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு வந்தேன். அதை தான் தைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி விடுங்க, உங்களுக்கு தானே. இப்போ என்ன அவசரமா தைக்கணுமா? அதான் இவ்வளோ நாள் கிடப்புல தான் போட்டு வச்சிருந்துருக்கிறீங்க. அப்புறம் தைச்சுக்கலாம் வாங்க. அதான் கட் பண்ணி வச்சுன்னு சொல்றீங்களே, நீ தைக்கிற வேலை தானே. அப்புறம் வந்து இன்னொரு நாளைக்கு தேய்ங்க வாங்க. சரி இரு, வீடாச்சும் பூட்டிட்டு வரேன். ஆ சரி பூட்டிட்டு வாங்க. சரிக்கா பூட்டிட்டு வாங்க, நான் துளசி இலை ரெண்டு பொரிச்சிட்டு இருக்கிறேன் வாங்க. ஆ சரி நீலா. போது சின்ன பிள்ளை, பொரிச்சது இதுவே நிறைய ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னக்கா அதுக்குள்ளே போதுமா? இன்னும் இந்த பக்கம்லாம் நிறைய இருக்குதுல்லக்கா, அதெல்லாம் எடுத்துடலாமா?
இல்லடி ஏற்கனவே நிறைய பொரிச்சிட்டோம். சரி அதான் பார்த்தேன். சரி இங்க முன்னாடி இருக்கிறது மட்டும் அப்படியே எடுத்து கொஞ்சம் வேணா பொரிச்சிரு அது மட்டும். சீதாக்கா சீதாக்கா, என்னக்கா வீட்டுல ஒருத்தருக்கான வீடெல்லாம் திறந்து கிடக்குது, எங்க போனாங்க? சின்ன பிள்ளை உனக்கு ஏதாவது சத்தம் கேட்டுச்சாடி? யாரோ கூப்பிடுற மாதிரி இருந்தது இல்ல?
தெரியலையாக்கா, அந்த பிள்ளைங்க வீட்டில் தான் இருந்தாங்க. ஏதாச்சும் அவங்க ஏதாவது பேசிட்டு இருந்திருப்பாங்க, அதான் உங்களுக்கு அப்படி கேட்டிருக்குமே என்னமோ.
சீதாக்கா, சோனி, இல்ல சின்ன பிள்ளை யாரோ கூப்பிடுற மாதிரி தான் இருக்குது. சரி வா, பொரிச்சது போதும், வா முன்னாடி போலாம் வா. ஏ நீலா, அங்க ஏதாச்சும் பின்னாடி இருந்தாலும் இருப்பாங்க, வா போய் பார்க்கலாம். அங்கதான் ஏதோ பேச்சு சத்தம் கேக்குது வா. சீதாக்கா இது என்ன இங்கதான் இருக்கிறீங்களா? ஓ வா மலரே வா வா, நீ தான் கூப்பிட்டுட்டு இருந்தியா? ஆ நானும் நீலாவும் தான் வந்தோமா. நீலா தான் சத்தம் போட்டுட்டு இருந்தாளாட்டு இருக்குது. நீலா வா, இந்த அக்கா இங்கதான் இருக்கிறாங்க. ஓ அங்கதான் இருக்காங்களா? சரி சரி, என் காலை வலிக்குது, நான் இங்க உட்காந்துருக்கிறேன். ஆ சரி அந்த அக்கா வரட்டும். இது என்ன சின்ன புள்ள இங்கதான் இருக்கிறியா?
ஆமாக்கா, நானும் அப்பவே வந்துட்டேன்.
சரி வா சின்ன புள்ள போதும் வா பொரிச்சது.
ஆ சரிக்கா,
என்ன காய் பொரிச்சிட்டு இருந்தீங்களா? ஆமா மலர், நான் இந்த பக்கமே வரவே இல்லை. சரி காலையில கொஞ்சம் கீரை போ கடையில அப்படின்ட்டு கீரை விதையெல்லாம் நீ போட்டுட்டு இருந்தேன்னா அது என்னாச்சுன்னு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு மழையெல்லாம் வந்தனால. சரி வந்து பார்த்தா கொஞ்சம் நிறைய முளைச்சு கிடந்தது. சரி அந்த கீரைங்களை கொஞ்சம் போற வச்சுட்டு சரி இன்னைக்கு எல்லாம் க கடைஞ்சி வச்சுட்டு அது எல்லாம் அப்ப பார்த்தா அவருக்கு நிறைய பிடிச்சி கிடந்தது. சரி அப்புறம் வந்து சமைச்சிட்டு வந்து பொரிச்சுக்கலான்ட்டு அவர் போய் சோறெல்லாம் ஆக்கி வச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். சரி அப்படியே சின்ன பிள்ளை வந்தா அப்புறம் ரெண்டு பேரும் பேசிட்டு அப்படியே அவரைக்காய் பொரிச்சிட்டு இருந்தான். என்ன சின்ன பிள்ளை இங்கதான் இருக்கிறியா? நீ எப்படி வந்த?
நானும் அப்பளவே வந்துட்டேன்டி.
என்னது அப்பளவே வந்துட்டியா? அம்மா கறி எடுத்துட்டு வீட்டுக்கு தானே போனேன், அப்புறம் எப்படி இங்க வந்த?
அதேண்டி கேட்குறேன், கறி கொண்டு போய் வச்சதா கொஞ்ச நேரத்தில் எங்கள் அத்தை வந்தாங்க. வந்து பார்த்துட்டு என்னை ஒரே பிடிச்சி திட்டிட்டு கடந்தாங்க. நானும் சரி திட்டு தாங்க முடியாமல் வெளியே அப்படியே ஓடி வந்துட்டேன் அப்போவே.
என்னடி சின்ன புள்ள சொல்ற, கறி வாங்கிட்டு வந்ததுக்கெல்லாம் உங்க அத்தை திட்டுவாங்களா? அதானே ஏன் சின்ன புள்ள, அதுக்கெல்லாம் உங்க அத்தை பேசுவாங்க.
அவட போக்கா, நான் என்னத்துக்கா சொல்றது?
அதே மலர் கேக்குற, இப்பதான் என்கிட்ட சொல்லிட்டு கிடந்தா இந்த சின்ன புள்ள, கறி வாங்கிட்டு வந்ததுக்கெல்லாம் அவங்க அத்தை ஒன்றும் சொல்லல. அதே நாட்டுக்கோழி ஏதோ வாங்கிட்டு வர சொன்னாங்களாமா, அவ அதை நினைச்சிட்டு போண்டா கோழி வாங்கிட்டு வந்துட்டாலாமா தப்பா. அதுக்குதான் புடிச்சு சத்தம் போட்டுருக்காங்க போல. நாட்டுக்கோழின்னு சொல்லி போண்டா கோழி கொடுத்துட்டான், நீ தெரியாம இப்படி வாங்கிட்டு வந்திருக்கிறியேன்னு புடிச்சு பேசியிருக்கிறாங்க போல. ஓஹோ இதுதானா? அப்புறம் ஏன் சின்ன புள்ள, அவன் சொன்னது நீ வாங்காம நீ பாட்டுக்கு மாத்தி வாங்கிட்டு போய் கொடுத்தா அப்புறம் வேசாம என்ன பண்ணுவாங்க? உண்மையிலே தப்பு இருக்குல்ல சின்ன புள்ள. ஏ சின்ன புள்ள, நீ நாட்டுக்கோழி நடி சொன்ன.
ஏ ஆமாடி, நாட்டுக்கோழி தாண்டி சொன்னேன். அந்த கடைக்கார மாத்தி போட்டான் நடக்குதுடி.
ஏ சின்ன புள்ள, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ திட்டாதடி.
என்னடி சொல்ற?
ஏ ஆமாண்டி சின்ன புள்ள, கடைக்காரன் என்கிட்ட கேட்டாண்டி. நான் தான் நானு இந்த பிராய்லர் கோழி தான் வாங்குறேன்னா, அதனால உனக்கு அதான் வாங்க போறேன்னு நினைச்சிட்டு நான் தாண்டி அப்படி போட சொல்லிட்டேன். அந்த ஆளு மேல ஒரு தப்பு இல்லடி, நான் தாண்டி சொல்லியிருக்கிறேன்.
அடியா, இது நீ பார்த்த வேலையா? அதானே பார்த்தேன், நம்ம நாட்டுக்கோழி தானே சொன்னா, எப்படிடா இவன் இப்படி போட்டான்? நான் திருப்பி போய் குடிச்சிட்டு கடைக்காரனை பிடிச்சி திட்டாச்சும் வந்துடலாமான்னு ஆயிப்போச்சு எனக்கு. அப்படி பேசினாங்கடி எங்க அத்தை.
ஏ சாரி சின்ன புள்ள, நானுமே இதுதான் வாங்க போறேன்னு நினைச்சு தாண்டி நான் அப்படி சொல்லிட்டேன்.
அடி போடி, நீ பார்த்த வேலைக்கு நான் பேச்சு வாங்கிட்டு வரேன்.
சரி சரி விடு சின்ன புள்ள, ஏதோ இந்த ஒரு வாட்டி ஏமாந்து போச்சு, அடுத்த வாட்டியெல்லாம் நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், சரியா? மன்னிச்சுக்கோ.
அடி போடி.
சரி சரி விடுங்கடி, ஏதோ தெரியாம மறந்து போச்சாட்டு இருக்குது. இனிமேல் எல்லாம் பார்த்து யாருக்கு என்ன வேணும்னு கரெக்டா கேட்டு வாங்குங்க. என்னடி நீலா, நேத்தே வரேன்ட்டு போன அப்புறம் வரவே இல்லை? ஆமாக்கா, சரி நேற்று வரலான்ட்டு தான் அப்புறம் கிளம்புனா, அப்புறம் மழை வேற தூரிட்டே இருக்குது. சரி நீ வந்துட்டு போகாட்டி என்ன, அப்புறம் நாளைக்கு போய்க்கலான்ட்டு நான் அப்படியே அப்புறம் வீட்டுக்கு போயிட்டேன். நல்ல வேளை வீட்டுக்கு போனதே நல்லதா போச்சு. நான் போய் கொஞ்ச நேரத்துலயே அப்புறம் எங்க அத்தையும் வந்துட்டாங்க ஊர்ல இருந்து. இல்லாட்டி நான் நீங்க வந்திருந்தா இங்க உட்காந்துருப்பேன். அப்புறம் அவங்க வர நேரத்துக்கு வீடு பூட்டி கிடந்திருக்கு, அதுக்கு ஒரு பாட்டு ஆட்டம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் வரும்போது பொண்டாட்டி இல்லடா அப்படி இப்படின்ட்டு அதையா ஏற்றி விட்டுருப்பாங்க. நல்ல வேளை நேற்று அப்படியே போனது நல்லதா போச்சு போங்க. ஓஹோ அப்படியா? சரி சரி, என்ன உங்க மாமியார் ஊர்ல இருந்து வந்துட்டாங்களா? ஆ வந்துட்டாங்கக்கா. சரி அதனாலதான் இன்னைக்கு போய் வந்தது கறி எடுத்துட்டு வானாங்க. சரி அதான் நானும் சின்ன பிள்ளைங்க போய் கறி வாங்குறதுக்காக தான் போயிருந்தோம். சரி உனக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்து தனியா எல்லாம் எடுத்து வச்சிருக்குது, போறப்ப மறக்காம வாங்கிட்டு போனீங்களா? ஆ சரிக்கா, இருக்கட்டும், எங்க போக போகுது? அது சரி எங்கேயும் போகாதே. சரி வத புள்ளை வந்துட்டால கொண்டு போய் கொடுத்து அவ்வளோ ரெண்டு ஏதாவது சாப்பிடுவாள். எங்கக்கா பூமாரி வந்தா என்ன பண்ணிட்டு இருக்கிறா? ஆமா ஆமா, அப்பவே வந்த பூமாரியும் காளிமக்கா புள்ளை வந்தாங்க. அதான் ரூம்ல தான் உட்காந்து ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. என்னமோ எடுத்து போட்டோங்கெல்லாம் பார்த்து என்னமோ சிரிச்சிட்டு பேசிட்டு கிடந்தாளுங்க. ஓஹோ போட்டோல பார்த்துட்டு இருந்தாங்களா? சரி சரி, நானும் இன்னும் ஒரு போட்டோவும் பார்க்கல. சோனி போன்ல தான் நிறைய போட்டோ இருந்தது, அவ்வளவுதான் அனுப்ப சொல்லணும். என்ன மலரே, சாப்பாடெல்லாம் ஏதாவது செஞ்சுட்டியா? வேணா அவருக்கு நிறைய இருக்குது, எடுத்துட்டு போய் ஏதாவது செய்யணும்னு செய் மலரே. ஆ இன்னைக்கெல்லாம் செஞ்சுட்டக்கா, செஞ்சு வச்சுட்டு தான் வந்தேன். ஓ அப்படியா, செஞ்சுட்டியா? நானும் இன்னைக்கு நேரத்திலேயே செஞ்சுட்டேன் மலரே. சரி பிள்ளைங்களை எல்லாம் நேரம் கழிச்சு எந்திரிக்கிறாளுங்களா, சரி அதனால நானும் கையோட காலையிலே சாப்பாடே செஞ்சு வச்சுட்டேன். எங்கக்கா மாமா வீட்லயே இருக்காரு? அவர் எங்க இங்க அவரு எல்லாம் போயிட்டாரு இன்னைக்கு. நேத்து என்னமோ வீட்டுல தான் இருந்தாராட்டிருக்குது. நேத்து பூ பறிச்சிட்டு நான் வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ உங்க மாமாவே எல்லாம் சமைச்சு வச்சிட்டு இருந்தாரு. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாரு அதிசயமா. என்னது மச்சான் சமைச்சாரா? அட ஆமா மலரே, நேத்து ஏதோ மீன் வண்டி வந்ததாம சின்ன உள்ள மாமியார் அவரும் வாங்கியிருப்பாங்க போல. நான் வரும்போதே எல்லாம் சமைச்சு ரெடியா வச்சிருந்தாரு. பரவாயில்ல போங்க, மச்சான் இந்த வேலையெல்லாம் செய்யறாரா? எனக்கு தெரியாம போச்சு இவ்வளவு நாள். அட ஆமா மலரே, எனக்கு ஆச்சரியமா தான் இருந்தது. சரி சரி, போறப்போ அவருக்கு ஏதாச்சும் வேணும்னு எடுத்துட்டு போங்க, நிறைய அதை பொரிச்சிருக்குது. ஆ சரிக்கா, நான் வேணா போறப்ப கொஞ்சம் எடுத்துட்டு போறேன். பரவாயில்லக்கா, நீங்க வீட்லயே நிறைய காய்கறி எல்லாம் அப்பப்போ ஏதோ போட்டு எடுத்துக்கிறீங்க. ஆமா நீலா, சும்மா ஏதோ போட்டு வச்சோம்னா அது வாட்டுக்கு வந்துடுது. அப்புறம் ஏதோ அவசர அவசரத்துக்கு ரெண்டு பொரிச்சுக்கலாம்ல, அதுக்கு தான் போட்டு வைக்கிறது. ஏதோ கடை கடைக்கு போக முடியலன்னா ஏதோ அவசரத்துக்கு ரெண்டு பொரிச்சு போட்டுக்கலாம்ல நீலா, அதுக்கு வேண்டியதான் ஏதோ போட்டு வைக்கிறது. ஆமாக்கா, அதுவும் சரிதான். நானுமே அப்படிதாக்கா பண்ணேன். வீட்டுல ஒன்றும் காய்கறி இல்லை, ஒன்றும் இல்லை, எங்கேயும் சந்தைக்கும் போகவே முடியல. சரி அப்புறம் பார்த்து செடியில வெண்டைக்காய் தான் நிறைய கலந்தது. சரி அதான் கொஞ்சம் பொரிச்சிட்டு அப்படியே வறுத்துட்டு சும்மா பருப்பு மட்டும் களைஞ்சி வச்சுட்டு வந்துட்டேன்.
சரிக்கா, அப்புறம் நான் வந்து ரொம்ப நேரமாகி போச்சு, நான் அப்படியே கிளம்புறேன்.
ஏசன புள்ள அதுக்குள்ள போறியா? அதானே ஏசன புள்ள இப்பவே போகணுங்கிற. இருடி, உங்க அத்தை வேற எதுவும் திட்டுனாங்கன்னு சொன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறமா ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போலாம் இரு.
ஏ அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லடி, அவங்க என்ன புதுசாக திட்டுறாங்க, அன்னாடி திட்டுறதானே, அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னதான் பேசினாலும் மூணு நேரம் சாப்பாடு முக்கியண்டி நீலா, அதை மட்டும் யார் திட்டினாலும் என்ன சொன்னாலும் விட்டுறவே கூடாது. எனக்கு வேற இப்போ பசி ஆரம்பிச்சிருச்சு, நான் போய் சாப்பிடணும், அதுக்கு தான் போகிறேன் நான்.
நம்ம நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் புதுசா பார்க்குற நண்பர்களும் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க நண்பர்களே.